அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று நமக்கு பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி அன்று முழுவதும் நம்ம என்ன செய்ய வேண்டும், காலை என்ன செய்ய வேண்டும், மாலை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். varahi அம்மனுக்கு வந்து பஞ்சமி வழிபாடு ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ப்ளஸ் வளர்பிறை இந்த இரண்டு பஞ்சமிக்கு மட்டும் நம்ம வழிபாடு செஞ்சாலே வராகியனோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். எப்போதுமே நம்ம இல்லத்திற்கும் நமக்கு துணையாக இருப்பாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க. அதை நிச்சயமாக எல்லாரும் வந்து உணர்ந்திருப்பீங்க. அதாவது வராகியனை வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருமே உணர்ந்திருப்பீங்க. அவங்க நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க, தைரியத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. இப்போ இந்த நாளன்று நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு, இப்போ புதன்கிழமை வருகின்றதுனால நீங்கள் காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு, விரதம் இருப்பவர்கள் குளிச்சுட்டு நீங்கள் வந்து வராகி அன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ விரதம் இல்லாதவர்கள் நீங்கள் மாலை வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா காலை இந்த வேலைகள் மட்டும் நீங்கள் செய்தாலே போதும். அதாவது காலை நம்ம எழுந்திருக்கும் போதே நிலைவாசல் கதவை திறக்கும் போது மகாலட்சுமி அன்னையும் ப்ளஸ் வராகியம்மனை மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு கதவை திறக்க வேண்டும். அடுத்து நம்ம வாசல் தெளிக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நம்ம வாசல் தெளிக்க வேண்டும். வாசல் தெளித்த பிறகு நம்ம கோலம் போட்ட பிறகு மஞ்சள் குங்குமம் போட்டு நடுவில் வைக்க வேண்டும். காவி கொடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம நிலைவாசலை நிலைவாசலை வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப சிறப்பானது. பூ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வைக்கலாம். அதாவது நம்ம நிலைவாசலே பூ வைப்போம் பார்த்தீங்கன்னா, ஆணி அடித்து வச்சுருப்பாங்களே எல்லாரும் மாவிலை தோரணம் கட்டுவதற்கு வச்சுருப்பாங்களே, அதில் கொஞ்சம் பூ போட்டு நிலைவாசல் வைப்பது ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ, சம்மங்கி பூ இந்த மாதிரி பூக்கள் போடுவது ரொம்ப சிறப்பானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிக்கும் நீரில் சேர்க்க வேண்டிய பொருள் துளசி இலை போட்டு குளிங்க. துளசி இலை கொஞ்சமாக ரெண்டு மூன்று கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு குளிப்பது உங்களுக்கு அந்த நாள் வந்து எந்தவித தடங்கள் வராமல் உங்களுடைய பூஜையை வந்து சிறப்பாக முடியும். உங்களுக்கு அந்த நாள் முழுவதுமே பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ அப்போ இந்த பொருள் சேர்த்து குளிங்க. நிறைய பேர் வந்து காலையில் குளிக்கிற பழக்கம் இருக்கும். நிறைய பேருக்கு பதினோரு மணிக்கு மேலே தலைக்கு குளிக்கிற பழக்கம் இருக்கும். உங்களால் எப்போ முடியுதோ அப்போ தலைக்கு குளித்தா போதும். நீங்கள் வந்து கா விரதம் இருக்கிறவங்க வந்து காலையிலே தலைக்கு குளிச்சிடுங்க. விரதம் இல்லை நான் பூஜை மட்டும் செய்ய போகிறேன் அப்படி இருப்பவர்கள் மாலை நேரம் நீங்கள் குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து பூஜை செய்யலாம். இப்போ விரதம் இருக்கிறவங்க காலையிலே சுவாமிக்கு தீபத்தை ஏற்றி வைத்து விரதம் இருக்க தொடங்கிட்டு மதிய நேரம் பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. பிறகு மாலை நேரம் சுவாமிக்கு பூஜை செய்துட்டு அப்புறமா நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் நிறைவு சாப்பாடு வந்து சாதம், அப்புறம் வந்து பருப்பு அல்லது சாம்பார் வச்சு ஒரு பொரியல் வைத்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடை வந்து நீங்கள் செய்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம வாழை இலை போட்டு நிறைவு செய்யணும். இப்போ வாழை இலை இல்லாதவங்க தனியாக ஒரு தட்டு சுவாமிக்கு விரதத்திற்காக நீங்கள் ஒரு தட்டு வச்சு அதில் வந்து நீங்கள் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா விரதம் இல்லாதவர்கள் வந்து மாலை நேரமோ காலை நேரமோ உங்களுக்கு எந்த நேரம் பூஜை செய்ய தோணுதோ அந்த நேரம் வந்து நீங்கள் எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னா, வராகியம்மனுடைய படத்திற்கு வந்து சந்தன குங்குமம் மஞ்சள் எல்லாம் பொட்டு வைத்து செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. மற்ற பூ பார்த்தீங்கன்னா சம்மங்கி, சங்கு நிற ஊதா பூக்கள் இருக்கின்றது. அந்த பூக்கள், அப்புறம் மல்லிகை, பிச்சிப்பூ, இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கிற பூக்கள் உங்களுக்கு என்ன கிடைக்கின்றதோ அந்த பூக்களெல்லாம் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு துளசி இருக்குது பார்த்தீங்கன்னா துளசியும் போடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு புதன்கிழமை இருக்கிறதுனால ஏலக்காய் மாலை அல்லது துளசி மாலையை நீங்கள் போடுவது ரொம்ப சிறப்பு. அடுத்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க அல்லது கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சி ஒரு ஐந்து வெந்தயம் அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உள்ளே போட்டு நீங்கள் வந்து சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் மறுநாள் வியாழக்கிழமை இந்த தண்ணீரை வந்து கீழே ஊற்றிடுங்க. புதன்கிழமை காலை அல்லது மாலை இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்யும் போது வராகியம்மனுக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்ற போகிறீர்களோ அந்த தீபம் ஏற்றிக்கோங்க. அதாவது தேங்காய் தீபம் ஏற்றினா ஏற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கு மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை தீபம், அப்படி இல்லைன்னா மருதாணி இலை தீபம், நம்ம நிறைய தீபங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா? உங்களுக்கு எந்த தீபம் தோணுதோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வழிபாடு செய்துட்டு ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த பச்சை நிற துணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெரலி மஞ்சள் துண்டு ஒன்று வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஐந்து வெந்தயம் நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. துளசி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் எழுதணும். ஒரு பேப்பரில் கூட எழுதிக்கலாம். பணம் அமௌண்ட் எவ்வளோ தேவையோ, ஒரு ஐந்து லட்சமோ மூன்று லட்சமோ ஒரு லட்சமோ உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைவதற்காக எவ்வளோ பணம் தேவையோ அவ்வளோ பணத்தை நீங்கள் எழுதி வச்சு இது கூட சேர்த்து வச்சுருங்க. வைத்துட்டு முடிச்சு போல் கட்டி varahi amman பார்த்துக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு இதை எடுத்து அப்படியே எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்கள் பூஜை அறையில வைக்கலாம் அல்லது பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். அந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க, வைத்துடுங்க. வராகியம்மனுடைய படம் இருக்குன்னா அவங்களுக்கு முன்னாடியே ஒரு தாம்பழ தட்டு, சின்ன தட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த தட்டுக்கு மேலே வச்சு நீங்கள் வச்சுடுங்க. உங்களுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். ஐந்து வெந்தயம் வந்து உங்களுக்கு பண வசியத்தை கொடுக்கக்கூடியது. இந்த பண வசியம் வந்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னா நமக்கு வராத பணம் வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சம்பள உயர்வு ஏதாவது கிடைக்கும். திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து ஒரு மிராக்கல் நடக்கும். அப்படி நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து தேவையான பணம் உங்களை வந்து சேரும். இல்லைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக மிராக்கல் நடந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த பண பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். பணம் வந்து நல்லா வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லையோ அப்படி இல்லை எனக்கு கடன்லாம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து தேவையான பணம் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். வீட்டில் எப்போதுமே செல்வாக்கு வந்து நிறைவாக இருக்கும். வராகினை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு வந்து தனமும் நிறைவாக இருக்கும், தானியமும் நிறைவாக இருக்கும். வீட்டில் வந்து இல்லை அப்படிங்கிற அந்த பொருளே நம்ம வீட்டில் வந்து இருக்காது, எல்லாமே நிறைவாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பொருள் காலியாகிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்குற அளவுக்கு varahi amman வசதியை கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு செழிப்பான வாழ்க்கை நிச்சயமாக வராகினை தருவாங்க. வராகினை வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டாலே போதும்.
முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தான் முதல்ல விலகும். நீங்கள் வராகினை கும்பிட்றீங்க, ஒரு பணத்திற்காக கும்பிட்டாலும் உங்களுக்கு வருகின்ற பிரச்சனை முதல்ல தீர்த்து வைப்பாங்க. அடுத்து தான் பணத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு வந்து மனசளவில் என்னென்ன நீங்கள் காயப்படுறீங்களோ அதை அத்தனையுமே சரி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்த்து வைப்பாங்க. உங்கள் இல்லத்தில் வந்து யாராலுமே எந்த தொந்தரவு வரவிடாமல் பார்த்துப்பாங்க. அதாவது ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் தான் பிரச்சனை அதிகமாக வரும். அதாவது அவங்க குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை விட அவர்களால் பிரச்சனை கூட வராது, மற்றவர்களால் தான் பிரச்சனை அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப வரும். அந்த மாதிரி அந்த பிரச்சனை வரவிடாமல் வராகின்னு பார்த்துப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு பெருமூச்சு விட்டு நிம்மதி கட்டாயமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செய்வினை இந்த ஏவல் பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா வராகினை வழிபாடு செய்யும்போது அதில் வந்து அந்த செய்வினையால் ஏதாவது ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருக்குன்னா அதை வரவிடாமல் வராகினை பார்த்து தடுத்து நிறுத்தி உங்களுக்கு அந்த பாதுகாப்பு நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. அந்த பாதுகாப்பு வளையம் உங்களுக்கு கொடுப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராகினை தாண்டி தான் உங்களை நெருங்கணும். டைரெக்டாக எதுவுமே உங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வராகினை உங்களுக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாங்க. நீங்கள் வந்து தினமும் வழிபாடு செய்ய முடியாட்ட கூட வளர்ப்பிறையும் தேய்பிறையும் வழிபாடு செஞ்சாலே வராகினி அந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. மாதத்தில் வந்து ரெண்டு முறை பஞ்சமி வரும். அதில் வராகினிக்கு வந்து உகந்த பஞ்சமி வந்து தேய்பிறை பஞ்சமி தான். ஏன்னா வராகினி வந்து உக்ரம் தெய்வம் இல்லையா, அவங்களுக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வளர்பிறை பஞ்சமி வந்து ரொம்ப செல்வாக்கு கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமி தான் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஃபுல்லாக தீர்த்து வைப்பது. இப்போ வருகின்ற பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து தேய்பிறை பஞ்சமி நமக்கு வருகின்றது, பங்குனி மாதத்திற்குரியது. புதன்கிழமை முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்கின்றது. நீங்கள் புதன்கிழமை காலை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இப்போ பஞ்சமி இருப்பதனால நீங்கள் வந்து அந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அசைவம் எடுக்காமல் பார்த்துக்கோங்க. பூஜை செய்பவர்கள் நீங்கள் வந்து அசைவம் எடுத்துட்டு நம்ம மாலை நேரம் குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை பண்ணுவோம் அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. பஞ்சமிக்கு வந்து நீங்கள் ரெகுலராக வராகினிக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நாளை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் வந்து புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் அசைவம் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் நீங்கள் புதன்கிழமை எடுக்காமல் மறுநாள் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பஞ்சமி பூஜை செய்பவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இல்லை நான் செய்ய மாட்டேன், மனசளவு தான் வழிபாடு செய்வேன் அப்படி அப்படி இருப்பவர்கள் வந்து உங்களுடைய விருப்பம் தான். இப்போது பூஜை செய்ய முடியல, எங்கள் வீட்டில் வராகியம்மனோட படமும் இல்லை சிலையும் இல்லை, நான் விளக்கு வைத்தும் வழிபாடு செய்ய மாட்டேன் அப்படி இருப்பவர்கள் வந்து எனக்கு வராகியம்மை பிடிக்கும் அப்படி இருப்பவர்கள் வராகியம்மனுடைய நாமங்கள் சொல்லுங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் வராகி நமக, அல்லது ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தாயே நமக, இல்லை வராகியம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி மனசளவு பிரார்த்தனை பண்ணுங்க. அன்னையும் உன்னை என்னால் வழிபாடு செய்ய முடியல, ஆனால் நீ என் மனசில் இருக்கிற, எனக்கு நீ எப்போதுமே துணையாக இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீ தான் திருத்தி வைக்கணும் தாயே அப்படிங்கிறத ஒரு ஐந்து நிமிடம் உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது நீங்கள் ஹால்லையோ உட்காந்து ரெண்டு நிமிடமாவது நீங்கள் மனசுக்குள்ள அன்னையை வந்து அவங்களுடைய தோற்றத்தை, அதாவது அவங்களுடைய உருவத்தை வந்து மனசில் நினச்சிட்டு ஒரு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் கூட அந்த பிரார்த்தனைக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கின்றது. நீங்கள் உண்மையான பக்தியோட ஒரு செகண்ட் நினச்சா கூட அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வழிபாடு தான். மானசீக வழிபாடு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. மனசார நம்ம செய்கின்ற வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு பார்த்தீங்கன்னா பூஜை செய்யணுங்கிறதும் கிடையாது, நம்ம வந்து விளக்கேற்றி வைக்கணும் கிடையாது. ஒரு செகண்ட் மனசார பிரார்த்தனை பண்ணணும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம், அந்த இடத்துல வந்து மனசில் சுவாமி கும்பிட்டு போவோம், அந்த இடம் நமக்கு சிறப்பாக போயிட்டு நல்லபடியாக வரும் பார்த்தீங்களா? அதே போல தான் மனசார ஒரு செகண்ட் நம்ம நினச்சா கூட, உண்மையான பக்தியோட நினச்சா கூட அதற்கும் சக்தி இருக்கிறது. மானசீக வழிபாட்டுக்கு நிறைய கதைகள் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததான் மானசீக வழிபாடு, மனசார வழிபாடு செய்கிறது. வழிபாடு செய்ய முடியல வராகி அன்னை அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த மாதிரி மனசார வந்து வேண்டிக்கோங்க. இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு, என்னால் தேய்பிறை பஞ்சமி பூஜை செய்ய முடியல அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மனசார வராகியை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, போதும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நமக்கு ரெண்டு முறை வரதுனால ஏதாவது ஒரு மாதம் நமக்கு வந்து பீரியட்ஸ் டேட் வந்து அமைஞ்சிரும். ஸோ அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. மனசார நீங்கள் நினைத்து பிரார்த்தனை பண்ணாலே போதும். இந்த நாளை வந்து நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும். அதாவது உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பூஜை செய்தாலே போதும். முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வராகினி ஆலயம் இருக்கின்றது, அமைந்திருக்கின்றது அப்படி என்றால் நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படி என்றால் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்யலாம். அதுவும் வழிபாடு செய்ய முடியலன்னா மனசில் நினச்சிக்கலாம். ஆனால் வராகி அன்னை உங்களை நிச்சயமாக காப்பாங்க. பாதுகாப்பாக இருக்கும் தெய்வம் வந்து வராகி அன்னை தான். ஏன்னா அவங்க உக்ர தெய்வம். நம்மக்கிட்ட அன்பும் பக்தியும் உண்மையும் இருந்தது அப்படின்னா நமக்காக நிற்கிற ஒரே தெய்வம் வராகி அன்னை தான். அதனால் வந்து வழிபாடு செய்பவர்களும் சரி, மனசார நினச்சி வழிபாடு செய்பவர்களும் சரி, நம்பிக்கையோட நெருங்க, நல்லதே நடக்கும். வராகியம்மனுக்கு எப்படி பஞ்சமி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத நான் ரெண்டு பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு வேணுங்கிறவங்க போயிட்டு சேனலை செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு ஜஸ்ட் லைக் moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.